அனைவருக்கும் வணக்கம். DIPR, department of information and public relation, செய்தி மக்கள் தொடர்புத்துறை. இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து thinam oru kelvi அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 170 கொஸ்டின் மேலே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, கொஸ்டின் நம்பர் 1லேருந்து அப்படியே ஆர்டராக வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் என்ன, அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். DIPR series அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஒரு 10 10 கொஸ்டின் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். சரிங்களா? நீங்கள் 2026 வந்து TNPSC group 1ஓ குரூப் 2ஓ இல்லை குரூப் 4ஓ படிக்கிறீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாகவும் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் இருக்கிறதுனால நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் கொஞ்சம் ரெஃப்ளெக்ட் ஆகவே வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. சரி, ரைட், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். DIPRல வந்து thinam oru kelvi யில் கேட்கப்பட்ட முதல் வினாவே இதுதான். சரிங்களா? அலையாத்தி காடுகள் என்று எவற்றை குறிப்பிடுகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அலையாத்தி காடுகள் என்று எவற்றை குறிப்பிடுகிறோம் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா சதுப்பு நில காடுகள் தான். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து இருக்கு, ஜாகிரபி புக்லேயே வந்து இருக்கும். சதுப்பு நில காடுகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. சதுப்பு நில காடுகளுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சதுப்பு நில காடுகள் ஃபர்ஸ்ட் எங்கே இருக்கும் அப்படின்னா ஆற்று கழிமுக பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு வந்து கடல்ல போய் கலக்குது இல்லை, அந்த இடத்துல சதுப்பு நிலம் அப்படிங்கிறது பேசிக்காக நிறைய இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த காடுகளை தான் வந்து இந்த மாங்க்ரோவ் காடுகள்னு சொல்லுவாங்க, இல்லை சதுப்பு நில காடுகள், இல்லை அலையாத்தி காடுகள், எது வேணாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி டெல்டா பகுதிகளையும் நிறைய வந்து இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சுந்தரவன சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க. சுந்தரவன காடுகள் இது எங்க இருக்குன்னா மேற்கு வங்காளத்துல வந்து இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நில காடு எது அப்படின்னா இந்த சுந்தரவன சதுப்பு நில காடுகள் தான் சொல்லுவாங்க. அடிக்கடி எக்ஸாம்ஸ்ல கேட்டுட்டே இருப்பாங்க. இது ஏன் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நில காடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதுக்கு காரணம் என்னன்னா கங்கை நதியும் பிரம்மபுத்திரா நதியும் வந்து ரெண்டும் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த இடம். அதாவது ஜாயின் பண்ணி மிகப்பெரிய ஒரு டெல்டாவை வந்து ஏற்படுத்தும். அங்கே சதுப்பு நிலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரப்பளவில் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் ப்ளஸ் வங்காளம் ரெண்டுத்துலேயும் வந்து சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சதுப்பு நில காடாக வந்து அங்கே வந்து லொக்கேட் ஆகிருக்கும். அதனால தான் இது வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நில காடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை யுனெஸ்கோ வந்து என்னன்னா உலக பாரம்பரிய சொத்து அமைவிடமாகவே வந்து இதை வந்து அறிவிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் சதுப்பு நில காடுகளை பற்றி. அதை தாண்டி நீங்கள் ஜாகிரபி புக்கில் படிக்கும்போது இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக படிப்பீங்க அதை பற்றி. சரிங்களா? நான் சும்மா எனக்கு தெரிஞ்சதை மட்டும் ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். சார் ரைட், நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, தினம் ஒரு கேள்வியில் அரசு பள்ளிகளில் மாணவர்களை தண்ணீர் குடிக்க ஊக்குவிக்க அடிக்கப்படும் வாட்டர் பெல், அந்த வாட்டர் பெல்லின் நேரங்கள் எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா காலை 11 மணி, மதியம் 1 மணி, பிற்பகல் 3 மணி. சரிங்களா? Sir right. First நம்ம இந்த வாட்டர் பெல் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, குடிநீர் மணி திட்டம். அதாவது தமிழை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. நான் இதை வந்து குடிநீர் மணி திட்டம் அப்படின்னு தமிழை போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இங்கிலீஷில் தான் கிடைச்சது, வாட்டர் பெல் ஸ்கீம் அப்படின்னு தான் இருக்குது. இந்த திட்டத்தை வந்து எப்போ வந்து தொடங்குறாங்க அப்படின்னா 2025 ஜூன் 28. சரிங்களா? இப்போ இந்த இயர் தான் வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது எல்லா அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. தொடங்கி வச்சது யாரு அப்படின்னா மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் பொய்யா மகேஷ் அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்த்தையும் இந்த இயரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஜூன் 2025 வாட்டர் பில் ஸ்கீம். ரைட்டா? இதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமை வந்து ஏன் வந்து தொடங்குறாங்க அப்படின்னா, அதாவது இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த நீர்ச்சத்து குறைபாட்டை வந்து குறைபாடு இல்லாமல் இருக்கணும், அதுக்காக தண்ணி குடிக்கிறத வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம்ஸே பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதாவது சிறந்த நீரேற்ற பழக்கத்தை ஊக்குவித்தல், அதாவது மாணவர்கள் ஆரோக்கியமாகவும் கவனமாகவும் இருக்க பள்ளி நேரங்களில் சீரான இடைவெளியில் தண்ணீர் குடிக்க ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தை வந்து எப்படி செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 3 முறை வந்து கட்டாயம் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுனால 3 முறை வந்து குறைந்தபட்சம் மூன்று முறையாவது தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிறப்பு மணியை வந்து ஒரு சீரான இடைவெளியில வந்து அடிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 3 முறை சிறப்பு மணியுடன் சரியான நேரத்தில் தண்ணீர் இடைவேளை. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 11 மணி, அதாவது காலையில் 11 மணி, மதியம் 1 மணி, பிற்பகல் 3 மணி. சரிங்களா? ஸோ இந்த டைம்ல வந்து பெல் அடிப்பாங்க. அதாவது நார்மல் பெல்லை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெல் அடித்து அதாவது ஒரு இடைவேளையினுடைய நேரம் பார்த்தீங்கன்னா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேப்பில் மாணவர்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியை குடிக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ஸோடைய மிக முக்கியமான நோக்கம். வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மாணவர்கள் தினமும் பள்ளிக்கு தங்கள் சொந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து, அதாவது மாணவர்கள் டெய்லி வந்து ஸ்கூல் போகும்போது வாட்டர் பாட்டில் வந்து கொண்டு போயிடணும்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தை முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னா கேரளா. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது 2023 பார்த்தீங்கன்னா கேரளா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா 2025 ஜூன் மாதம் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஸோ இதுதான் வந்து வாட்டர் பில் ஸ்கீம். சரிங்களா? வாட்டர் பில் ஸ்கீம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டாக வந்து 2025 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒரு நாளைக்கு 3 முறை சிறப்பு மணி அடிக்கிறாங்க. அந்த மணி அடிக்கும்போது மாணவர்கள் வந்து தண்ணி குடிக்கணும். அந்த டைம் ஞாபகம் வச்சுக்கணும். காலையில் 11 மணி, 1 மணி, 3 மணி, சாயந்தரம் வந்து 3 மணி. ரைட்டா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் பாருங்க.
இந்தியாவில் பட்டாசு உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கும் நகரம் எது? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும் ஆன்சரு, சிவகாசி தான் ஆன்சரு. ஏன் வந்து பட்டாசு உற்பத்தியில வந்து முதலிடத்தில் இருக்குது சிவகாசி அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய பட்டாசுகளில் 90% பட்டாசுகள் வந்து சிவகாசியிலேருந்து தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால இது வந்து பட்டாசுகளின் தலைநகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க சிவகாசியை. சரிங்களா? பட்டாசு மட்டும் இல்லாமல் தீப்பெட்டி தொழிற்சாலையும் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சிவகாசி நடக்குது. அச்சு தொழிற்சாலையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில், அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து சிவகாசியில் வந்து நடக்குது. அதனால வந்து சிவகாசியை குட்டி ஜப்பான் கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அதை சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாசி சொன்னது ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கொஸ்டின் பாருங்க. தாட்கோவின் தொழில் முனைவோர்களுக்காக வழங்கப்படும் சிஎம்ஆர்ஐஸ் திட்டம் எந்த துறையின் கீழ் வழங்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தான். தாட்கோ அப்படின்னாலே ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தான் வரும். ரைட்டுங்களா சார்? Right, okay. இப்போ நம்ம வந்து சிஎம்ஆர்ஐஸ் அப்படின்னா என்ன திட்டம், இது எதுக்காக தொடங்கினாங்க, எப்போ தொடங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, சிஎம்ஆர்ஐஸ் அப்படின்னா என்னன்னா chief minister Adi Dravidar and tribal socio economic development இங்கிலீஷில் அதுக்கான அப்ரிவேஷன். தமிழில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் அப்படிங்கிறது. இது எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா 2023 டிசம்பர் மாதம் தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டம் தொடங்குறதுக்கான மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, எஸ்டி அண்ட் எஸ்சி பீப்புள் இருக்காங்கல்ல, இவங்களை வந்து பொருளாதார ரீதியாக வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது 18 வயசுல இருந்து 55 வயசுக்கு உட்பட்ட அந்த எஸ்சி எஸ்டி பீப்புளாக இருந்தாங்கன்னா அவங்க கல்வி தகுதியெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்க தொழில் தொடங்குறதுக்காக நிதியுதவி கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிஎம்ஆர்ஐஸ் அப்படிங்கிற அந்த திட்டம். இதில் வந்து தனிநபர் மட்டும் இல்லாமல் சுய உதவி குழுக்கள் யார் வேணாலும் அதை வந்து பயன்பெறலாம். ஸோ இவங்க எல்லாமே யாராக இருக்கணும்னா எஸ்சி எஸ்டி பீப்புளாக மட்டும்தான் இருக்கணும். இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது இப்போ ஒருத்தர் ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அந்த திட்ட செலவுல 35% மானியம் கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா 3,50,000 அப்படிங்கிறது வந்து மானியமாக கொடுக்குறாங்க. அதாவது இதில் எது கம்மியோ அதை வந்து அரசு வந்து மானியமாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 20 லட்ச ரூபாயில ஒரு தொழில் தொடங்குறாரு அப்படின்னா அரசு என்ன பண்ணுதுன்னா 35% அப்படின்னு கொடுத்தா 7 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும் மானியம். ஆனால் 7 லட்சம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 3.5 லட்சம் சொல்லியிருக்காங்களா, இதுதான் கொடுப்பாங்க. அதாவது எது குறைவாக இருக்குதோ அதை வந்து அரசு மானியமாக கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு விண்ணப்பதாரர் வந்து மானியம் வாங்குறது மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு தேவையான கடன் வசதியும் என்ன பண்ணுதுன்னா அரசே வந்து வங்கிகளில் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடன் பெறலாம். அந்த கடனுக்கு கூட 6% வட்டி வந்து மானியம் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. இந்த 3 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? சிஎம்ஆர்ஐஸ் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திட்ட செலவில் 35% அல்லது 3.5 லட்சம் மானியமாக கொடுக்குற அரசு வந்து 10 லட்சம் வரைக்கும் கடன் உதவி வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த கடனுக்கு 6% வட்டி அப்படிங்கிறது மானியமாகவும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து இந்த திட்டத்துக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத வரையறுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் விண்ணப்பதாரர் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அவருடைய குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. அதே வயசு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 55 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தில் யாருமே சரி அரசினுடைய எந்த ஒரு மானியமும் வந்து பெற்றிருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருத்தர் தொழில் தொடங்குறாருன்னா அவருடைய குடும்பத்தில் யாருமே வந்து அரசினுடைய எந்த மானியத்தையும் வந்து அரசு திட்டங்களை வந்து மானியம் வந்து வாங்கியிருக்கக்கூடாது. அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா அவர் தகுதி கிடையாது, அவர் வந்து எலிஜிபிள் ஆக மாட்டார். ஸோ இந்த சிஎம்ஆர்ஐஸ் அப்படிங்கிற அந்த திட்டத்தை வந்து எந்த துறை செயல்படுத்துறதுன்னா தாட்கோ தான். சரிங்களா? ஸோ விண்ணப்பதாரர் தொழில் தேர்வு வந்து செஞ்சுக்கலாம். அவர் என்ன தொழில் தொடங்க போறாரு அப்படிங்கிறத அதை அவர் விண்ணப்பதாரரே வந்து என்ன பண்ணலாம், தொழிலை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் சிஎம்ஆர்ஐஸ் அப்படிங்கிற அந்த திட்டம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். சரிங்களா? பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2023 தொடங்கியிருக்காங்க. இதுதான் இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 35% அல்லது 3.5 லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. 10 லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. அந்த கடனுக்கு 6% வட்டி வந்து மானியமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு துறை எது அப்படின்னா தாட்கோ தான். ரைட், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து 2022 வந்து தொடங்கியிருப்பாங்க நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. இந்த நான் முதல்வன் திட்டம் சரிங்களா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீடைலாக இப்போ பார்க்கலாம். இந்த திட்டம் எப்போ வந்து தொடங்குறாங்க அப்படின்னா 2022 மார்ச் மாதமே வந்து தொடங்கிட்டாங்க. இந்த திட்டம் சென்னையில் தான் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்துக்கு தொடங்குனதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடைய திறனை வந்து மேம்படுத்தணும். அதாவது அவங்களுடைய படிப்பு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தனித்திறனை வந்து மேம்படுத்தணும். அதுக்காக வந்து ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நோக்கமாக வச்சு இந்த திட்டத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் தொடங்கியிருப்பாங்க. அதில் ஒரு இந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இன்னொரு திட்டம் பார்த்தீங்கன்னா கல்லூரி கனவு திட்டம், உயர்வுக்கு படி திட்டம், அப்புறம் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற இன்னொரு திட்டம் கூட தொடங்கியிருப்பாங்க. இப்போ இந்த கல்லூரி கனவு திட்டம் அப்படின்னா என்னன்னா, 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி கனவு திட்டம். இது வந்து நான் முதல்வன் திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். அதே மாதிரி உயர்வுக்கு படி அப்படிங்கிறத திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு இடைநிறுத்தம் செய்யக்கூடிய அந்த மாணவர்களை பார்த்தீங்கன்னா மேற்படிப்பு படிக்கிறதுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா உயர்வுக்கு படி. பேர்லேயே நல்லா நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், உயர்வுக்கு படி அப்படின்னா. ஸோ நீங்கள் வாழ்க்கையில தான் நம்ம உயர்வாக போகணும் அப்படின்னா மேலே படிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. ரைட்டுங்களா? ஸோ அப்போ உயர்வுக்கு படி திட்டம், கல்லூரி கனவு திட்டம், இதெல்லாமே நான் முதல்வன் திட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த ஒரு பகுதி தான். சரிங்களா?
அடுத்தது இந்த திட்டத்தின் மூலயமாக வேற என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து சொல்ல வராங்க அப்படின்னா, மொழி பயிற்சி. அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஆங்கில மொழி மட்டும் இல்லாமல் ஜெர்மனி, பிரெஞ்சு, ஜப்பானிய மொழி, அதாவது உலக மொழிகளும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இறுதி அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த இறுதி மாணவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க இந்த திட்டத்தின் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுக்கு, அதாவது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதே மட்டும் இல்லாமல் இந்த போட்டித் தேர்வில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கு ஊக்கத்தொகையும் வந்து என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. தலைமை பதவிகளுக்கு அதிக இளைஞர்களை கொண்டு செல்லுதல் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ யூபிஎஸ்சி இந்த மாதிரியான ஒரு எக்ஸாம் இருக்கு, பெரிய எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய அந்த தேர்வர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் வச்சு அதில் டாப்பில் வரக்கூடிய ஒரு 1000 மாணவர்களுக்கு மாதம் 7500 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மாதங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாங்க. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெயின்ஸ் போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு படிக்கிறதுக்காக 25,000 அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணுறாங்க, ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் நான் முதல்வன் திட்டம். ரொம்ப முக்கியமான திட்டம், அடிக்கடி வந்து எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய ஒரு திட்டமாக வந்து இருக்குது. 2022 ஞாபகம் வச்சுங்க, தொடங்கப்பட்டது 2022. சரிங்களா? ஸோ இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திறனை மேம்படுத்துறதுக்காக பயிற்சி கொடுக்குறது, திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து கொடுக்குறதா பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம். சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்கீம்ஸ் பார்க்கலாம். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. தினம் ஒரு கேள்வியில் கேட்கப்பட்ட ஆறாவது கொஸ்டின் என்னன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களால் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டு தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் நாள் எதுன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஜூலை 18. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஜூலை 18. ஏன் வந்து ஜூலை 18 தமிழ்நாடு நாளாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு சரி, ரைட்டு. தமிழ்நாடு நம்ம இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்றோம் நம்மளுடைய மாநிலத்தை. சுதந்திரம் ஆகும்போது, சுதந்திரம் அடை நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடையும் போது நம்மளுடைய மாநிலத்துடைய நேம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா மெட்ராஸ் ஸ்டேட். சரிங்களா? சென்னை மாகாணம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அது எப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்கன்னா 1969 ஜனவரி 14 அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்துறாங்க பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்துல. ஸோ தமிழ்நாடு அப்படின்னு பேரை மாத்துறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். சுதந்திரமானதுக்கு பிறகு நிறைய கோரிக்கை வந்து இருந்திருக்கும். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா மாநிலங்களை மொழியின் அடிப்படையில் வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருப்பாங்க. ஸோ இது சாத்தியமா அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்டி கூட அமைச்சிருப்பாங்க. தார் குழு 1948 அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜேவிபி குழு 1948லையும், அப்புறம் பசலலி ஆணையம் சொல்லிட்டு 1953 வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ பசலலி ஆணையத்தினுடைய அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து கொண்டு வந்து அதை என்ன பண்ணியிருப்பாங்க, மாநிலங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. இதுக்கிடையில 1952லேயே பார்த்தீங்க அப்படின்னா பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் உண்ணாவிரதம் வந்து அவர் இறந்து போயிடுவார். எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆந்திராவை வந்து தனியாக பிரிக்கணும், மெட்ராஸ் மாகாணத்திலேருந்து ஆந்திராவை தனியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். அவர் இறந்தும் போயிடுவார். அதனால போராட்டம் ரொம்ப தீவிரமானதுனால 1953லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவை பிரிச்சிருவாங்க. ஸோ நம்மளுடைய சுதந்திர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா தான். அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரைட்டு. இப்போ ஆந்திரா பிரிக்கும் போது மற்ற நிறைய பேர் என்ன பண்ணோம்னா அவங்களுக்கும் தங்களுடைய மாநிலங்களை வந்து பிரித்து கொடுங்க, கேரளா இல்லை கர்நாடகா அந்த மாதிரி மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மாநிலங்களை பிரிங்க அப்படின்னு கோரிக்கை வச்சதுனால தான் அந்த பசவலி ஆணையம் அப்படிங்கிறத அமைச்சிருப்பாங்க. ஸோ ரைட், அதை நீங்கள் பாலிட்டியில் ரொம்ப டீப்பாக படிக்கலாம். 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 அன்னைக்கு கேரளா, கர்நாடகா, அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி மாநிலமாக வந்து பிரிச்சிருவாங்க. ஸோ என்னன்னா மாநிலம் பிரிக்கும் போதும் நம்மளுடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு தான் இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொழியின் அடிப்படையில் வந்து மாநிலத்துக்கு பேரை வச்சிருவாங்க. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட்னு தான் இருக்கும், சென்னை மாகாணம் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இதை வந்து தமிழ்நாடு அப்படின்னு பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் இருப்பார். இதுக்காக இது ரொம்ப முக்கியம். சங்கரலிங்கனார் அப்படிங்கிறவர், இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, சங்கரலிங்கனார் அப்படிங்கிறவர் உண்ணாவிரதம் இருப்பார். எப்போன்னா 1956 ஜூலை 27 இருந்து அக்டோபர் 13 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்து 76வது நாள் வந்து இறந்து போயிடுவார். ஸோ அதனால என்ன ஆகும்னா ரொம்ப வந்து இந்த இஷ்யூ ரொம்ப பெருசாகிறதுனால தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டமன்றங்களே நிறைய காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அது வாக்கெடுப்பில் வந்து தோல்வி அடைஞ்சதாக வந்து சொல்றாங்க. இது எப்போதான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய அண்ணாவுடைய ஆட்சி காலத்தில், அதாவது 1967 திமுக வந்து ஆட்சிக்கு வந்திருக்கும். சரிங்களா? பேரறிஞர் அண்ணா தான் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பார். இவர் வந்தவொடனே என்ன பண்ணுவார்னா தமிழ்நாட்டினுடைய, அதாவது சென்னை ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை வந்து தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் அப்படின்னு பேரை மாற்றிருப்பாரு. 1968 ஜூலை 18. ஸோ அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு பேரை மாற்றக்கூடிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. சரிங்களா? ஏன் நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத பேரை மாத்துறதுக்கு தீர்மானம் மட்டும்தான் கொண்டு வரோம், அதாவது நம்ம தமிழ்நாடு அரசாங்கமே ஏன் மாற்றலாமான்னு கேட்டால் தமிழ்நாடு வந்து ஒரு மாநிலம் வந்து தன்னுடைய மாநிலத்தினுடைய பேரை மாற்றுறதுக்கான அதிகாரம் கிடையாது. அதுக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆர்டிக்கல் 3. சரிங்களா? ஒரு மாநிலத்தினுடைய பேரை மாற்றுறதா இருக்கட்டும், அந்த மாநிலத்தினுடைய எல்லையை மாற்றுறதா இருக்கட்டும், இல்லை மாநிலங்களை பிரிக்கிறதா இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. அதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் 3. ஸோ நம்ம பாலிட்டியில் படிப்பீங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜூலை 18 தீர்மானம் போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க. பாராளுமன்றம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த பெயர் மாற்ற மசோதாவை எப்போ நிறைவேற்றினாங்க அப்படின்னா நவம்பர் 23. சரிங்களா? 1968 நவம்பர் 23 பார்த்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றிடுவாங்க. 69 ஜனவரி 14 இருந்து அதிகாரப்பூர்வமாக சென்னை மாகாணம் அப்படிங்கிறது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் சரிங்களா? நம்ம இப்போ வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாறி இருக்கும். இதை ஜூலை 18 அப்படிங்கிறத இந்த தீர்மானம் நிறைவேற்றியிருப்பாங்கல்ல, தமிழ்நாடு பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருப்பாங்கல்ல, அந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாரு, 2021 அதை அறிவிச்சிருப்பார். 2021 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 18 வந்து அறிவிச்சிருப்பாரு. அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஜூலை 18 தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு நாள் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 7 பாருங்க. தினமொரு கேள்வியில் கேட்கப்பட்ட கேள்வி 7. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் சி, சமூக நீதி விடுதிகள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 8. தினமொரு கேள்வியில் பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட வினா. இது வந்து 7ன்னு தப்பாக பிரிண்ட் ஆயிருக்கு, 8. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட வெற்றி நிச்சயம் திட்டம் இளைஞர்களுக்கு எவ்வாறு பயனளிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா பி தான் ஆன்சரு. வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து வேலை வாய்ப்பை பெற உதவுதல். சரிங்களா? ஸோ இந்த வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான், அதனுடைய ஒரு பகுதி தான் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற திட்டம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீம் எப்போ வந்து தொடங்குறாங்க அப்படின்னா ஜூலை 2025 தான் தொடங்குறாங்க. இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு திறனை வந்து மேம்படுத்தி அவங்கள வேலை வாய்ப்பை வந்து வேலை வாய்ப்புகளை வந்து பெறுவதற்கான ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது நான் முதல்வன் திட்டத்தினுடைய அந்த திட்டம் வந்து நிறைவடைஞ்சு 3 ஆண்டுகள் முடிஞ்சதுனால ஒரு விழா வந்து நடந்திருக்கும். அந்த விழாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க ஜூலை மாதம் 2025. சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா படித்த வேலையில்லாத பள்ளி கல்லூரி படிப்பினை இடைநிறுத்திய 18லிருந்து 35 வயது உடைய இளைஞர்களுக்கு, இந்த வயசை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, 18லிருந்து 35 வயசு உடைய அந்த இளையவர்களுக்கு இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு ஸ்கீம்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற அந்த திட்டம். வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற அந்த திட்டம். இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா 500 மையங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட மையங்களை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. எத்தனை துறைகளின் கீழ் இதுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க? 38 துறைகள், 165 படிப்புகளில் பார்த்தீங்கன்னா பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இந்த பயிற்சிக்கான செலவினத்தை அரசாங்கமே ஏற்றுக்குது. 12,000 ஊக்கத்தொகையும் வந்து கொடுக்குறாங்க. இலவச விடுதி உணவு வசதியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ரைட்டா? ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தில் வெற்றி நிச்சயம் திட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா ஸ்கில் வேலட். இது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? இந்த ஸ்கில் வேலட் அப்படிங்கிற அப்ளிகேஷன் எந்த திட்டத்தோட தொடர்புடையதுன்னு கேட்டாங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். அதாவது இந்த ஸ்கீம்ஸில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்களுக்கான படிப்புகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கில் வேலட் அப்படிங்கிறது. ரைட்டா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 9 பாருங்க. விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் பெண்கள் மாதம் தோராயமாக எவ்வளவு சேமிக்கின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 888, சரிங்களா? ரூபாய் 888. இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். விடியல் பயண திட்டம் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். விடியல் பயண திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2021 மே 7, சரிங்களா? இந்த திட்டம் தொடங்கினது, நடைமுறைப்படுத்தப்பட்டது மே 8, 2021. அதாவது 2021 டிஎம்கே வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே பார்த்தீங்கன்னா முதல் கையெழுத்தாக போட்டிருப்பாங்க. அதில் இந்த திட்டமும் ஒன்று, விடியல் பயண திட்டம் 7ஆம் தேதி போட்டிருப்பாங்க. 8ஆம் தேதி அடுத்த நாளே வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்கேற்பு விகிதத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதார சேவைகள், ஸோ இதெல்லாம் அணுகுவதற்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு பயணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதில் தான் நம்ம பார்த்தோம்ல மாநில திட்டக்குழு ரொம்ப முக்கியம். அதாவது என்னன்னா இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமாக சராசரியாக ஒரு பெண்கள் வந்து மாதம் எவ்வளவு சேமிக்கிறாங்க அப்படின்றத யார் வந்து கால்குலேட் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா மாநில திட்டக்குழு இருக்குல்ல, இதுதான் வந்து மதிப்பீடு செஞ்சு சொல்லியிருக்காங்க. மாநில திட்டக்குழு தான் வந்து மதிப்பீடு செஞ்சு சொல்லியிருக்காங்க. அந்த 888 ரூபாய் அப்படிங்கிறத சேமிக்கிறாங்க, ஒவ்வொரு பெண்ணும் வந்து ஒரு மாசத்துக்கு 888 ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படிங்கிறத மாநில திட்டக்குழு தான் வந்து தன்னுடைய மதிப்பீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ஐ மீன் விரிவுபடுத்தியிருக்காங்க. 2024 பிப்ரவரியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மலைப்பகுதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. திருநங்கைக்கும் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க இந்த திட்டத்தை. அப்போது விடியல் பயண திட்டத்தின் மூலமாக பயனடையக்கூடியவர்கள் யார் யாருன்னா பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், ஞாபகம் வச்சு. ஸோ இதான் விடியல் பயண திட்டம் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 10வது கொஸ்டின். தினம் ஒரு கேள்வியில் 10வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி நாள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆன்சர் தந்தை பெரியார். செப்டம்பர் 17. செப்டம்பர் 17, அதாவது பெரியாருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17 தான் வந்து சமூக நீதி நாளாக வந்து கொண்டாடிட்டு வரோம். சரிங்களா? ஆமாம்.
எப்போனா 2021லேருந்து. சரிங்களா? 2021லேருந்து இதை அறிவிச்சது வந்து 2021. அதிலிருந்து செப்டம்பர் 17 வந்து சமூக நீதி நாளாக வந்து கொண்டாடிட்டு வரோம். தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் ஞாபகம் வச்சுக்கணும். உலக சமூக நீதி நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரி 20 உலக சமூக நீதி நாள், செப்டம்பர் 17 தமிழ்நாட்டில் மாநில சமூக நீதி நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். 10 கொஸ்டின் பார்த்துக்கோம்னு நினைக்கிறது வரைக்கும் 1லேருந்து 10 வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து 11லேருந்து 20 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதான் அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து அப்படியே கண்டினியூஸாக கண்டினியூ பண்ணிகிட்டே போகலாம். சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.